கரூரில் விஜய் சாரோட கலந்த கூட்டத்தில் 40 பேர் இறந்துட்டாங்க. அவங்களுக்கு ஆடி போயிருக்கும்ல, என்னடா என்ன இப்படி ஆகிப்போச்சு, என்ன பண்ணலாம் பல சொல்கிறேன். அப்போ பிஜேபி சப்போர்ட் பண்ணும் சார், ஈஸியாக வந்து ஏடிஎம் சப்போர்ட் பண்ணோம், இது பண்ணணும், நியாயம் இருக்க பண்ணணும். அவங்க ஏன் அந்த நேரத்தில் விஜய் பேசலையே, பிஜேபி பேசுது, ஏடிஎம்கே பேசுது, இவர் பேசலையேன்னு கேட்கக்கூடாது. பேச முடியாத சூழ்நிலை அவர், பேச வேண்டிய சூழ்நிலை இவங்க. இதை மேட்ரு. இன்னொன்று, நன்றி சொல்லேன்னு ஒன்று சொல்ல, அது எல்லோரும் விமர்சனம் பண்ணலாம் சார். ஆனால் ஏற்கனவே நீங்கள் விஜய் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, பிஜேபியும் விஜயையும் ரகசிய கூட்டணி, பிஜேபியோட இதுதான்
பிடிஎம் தான் விஜய், விஜய்.
பிடிஎம் தான் விஜய் அப்படிங்கிறீங்க. ஏடிஎம்கேயும் இதையும் கூட்டணி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி நீங்களே யூகத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த நேரத்தில் எங்களை சப்போர்ட் பண்ண பிஜேபி நன்றின்னு சொன்னாலே சாதகமாக போயிடும். பார்த்தீங்களா, நான் சொன்னோம்ல பிஜேபி பிடிஎம்ல பற்றியே நன்றி சொல்ல பற்றில அப்படின்னு ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அரசியல்வாதிகள் வந்து சில வார்த்தையில் கவனமாக பேச வேண்டியிருக்கும்.